சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இடத்துல கிட்டத்தட்ட 24 ஏக்கரில் 6500 மரங்கள் நட்டு நல்ல முறையில் வளர்த்திட்டு வர்றோம். அது ஒரு வனமாகவே உருவாயிருச்சு. இன்றைக்கு மூன்றாவது கட்டமாக ஒரு அதை ஒட்டி இருக்கிற ஒரு இன்னொரு 4 ஏக்கரில் ஒரு 750 மரங்கள் நடும் நிகழ்வு தான் இன்றைக்கி காலையில் நடந்துச்சு. இந்த நிகழ்வை துவக்கி வைக்கிறதுக்கு மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் கிருஷ்ணகுமார் அவர்களும் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சுரேஷ்குமார் ஐயா அவர்களும், பொங்கியப்பன் ஐயா அவர்களும், தண்டபாணி ஐயா அவர்களும், முன்னாள் நீதியரசர் கிருபாகரன் ஐயா அவர்களும், இன்னும் சில நீதியரசர்கள் எல்லாமே இந்த விழாவில் வந்து கலந்துக்கிட்டு துவக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இதுவரை 38,000 மரங்களை நட்டிருக்கிறார்கள்.
95% சக்சஸாக போய் கொண்டிருக்கிறது.
மரங்கள் என்றால் ஏதோ ஒரு சாதாரண சிறு சாப்ளிங் என்று சொல்லக்கூடிய சிறு செடி அவர்கள் நடுவதில்லை. என்று கேட்டால் அது காய்ந்துவிடும், பட்டு போய்விடும். இன்றைக்கு சில மரங்கள், இலுப்பை மரங்களை வைத்தோம். அந்த மரங்கள் எல்லாம் நாங்கள் கேட்கிற பொழுது 1500 ரூபாய் என்று சொன்னார்கள். ஒரு மரம் 1500 ரூபாய் ஒரு மரக்கன்று. அவற்றையெல்லாம் வாங்கி வந்து செலவு செய்து இதை பராமரித்து இன்றைக்கு ஒரு வனமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த துளிகள் உலகெங்கும் பரவ வேண்டும்.
இந்த பகுதி வறண்ட பகுதி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பசுமை மீட்டெடுக்கப்படுகிறது.
அடுத்து எங்களுடைய இலக்கு 2030க்குள்ளே கிட்டத்தட்ட 1,00,000 மரங்களை நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய இலக்கு. அங்கங்கே ஒரு வனங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். நீதியரசர்கள் அவங்களோட வேலை பளுவில் அவங்களுக்கு இருக்கிற பொறுப்புகளில் அதையெல்லாம் தாண்டி எங்களோட சேர்ந்து ஒரு மரம் நடும் நிகழ்வை வந்து துவக்கி கொடுத்துட்டு போனதுக்கு அனைத்து நீதியரசர்களுக்கும் எங்கள் துளிகள் அமைப்பின் சார்பாக மனதார நன்றிகள்.